Thanjavur சமையல மண்மனம் மாறாம வாஞ்சையோட வழங்குது வைத்தாஸ் கஃபே. கும்பகோணம், கடப்பா, சிதம்பரம் கொஸ்து, அசோகா அல்வான்னு விதவிதமான உணவுகள்ல அறுசுவை படைக்கிற 60 ஆண்டு பாரம்பரியம் கொண்ட வைத்தாஸ் கஃபேக்கு டி நகர், அடையார், ஐயப்பந்தாங்கல் பகுதிகளில் கிளைகள் இருக்கு. ஸ்விக்கி மற்றும் ஜொமோட்டோ வழியா உங்க வீட்டுக்கே வந்து விருந்து படைக்கிறோம். விசேஷங்களுக்கும் செஞ்சு கொடுக்கிறோம். வயிறும் மனசும் நிறைய வைத்தாஸ் கஃபே.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து மூலிகைகள் பற்றியும் அதோட மருத்துவ குணநலன்கள் பற்றியும் பார்த்துட்ருக்கோம். அந்த விதத்தில் இப்போ நம்ம பார்க்க போகிற மூலிகை எது அப்படின்னு பார்த்தோம்னா அகத்திக்கீரை பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழ் மருத்துவ உலகினருக்கு மாமுனிவர் அகத்தியர் எந்த அளவுக்கு முக்கியமானவரோ அதே போல் அகத்திக்கீரையும் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு தன்மை பெற்றிருக்கு. ஸோ அகத்திக்கீரையோட மருத்துவ குணநலன்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அகத்திக்கீரையில் நிறைய எண்ணற்ற மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருக்குங்க. அதில் முக்கியமாக எந்தெந்த நோய்களுக்கு அதிக அளவில் வந்து பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா வயிற்று புழுக்களை நீக்கக்கூடிய வல்லமை இந்த அகத்திக்கீரையில் இருக்குது. பொதுவாகவே குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா 6 மாதத்துக்கு ஒரு தடவை மாத்திரை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு வயிற்றில் புழுக்கள் இருக்கிறதால ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திப்பாங்க. அப்படிப்பட்டவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா வாரம் ஒரு முறை வந்து இந்த அகத்திக்கீரையை நம்ம சாப்பிடும்போது வயிற்றில் இருக்க புழுக்கள் எல்லாமே வெளியேறிடும். அந்த அளவுக்கு வந்து வல்லமை பெற்றது தான் அகத்திக்கீரை. இது போக வந்துட்டு ஒரு சில பேருக்கு வந்து காய்ச்சல் அப்படிங்கிறது அதுக்கான அறிகுறிகள் நல்லாவே தெரியும். அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த அகத்திக்கீரையை நல்லா அரைச்சி அதை சாறு போல் பிழிஞ்சு அந்த சாறை வந்து மூக்கில் வந்து 2 சொட்டு விட்டாங்கன்னா வந்து இந்த வரக்கூடிய அந்த காய்ச்சலை பார்த்தீங்கன்னா குணப்படுத்த முடியும். இது மட்டும் இல்லாமல் அகத்திக்கீரை வந்துட்டு கண் குளிர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமாக வெயிலில் இன்றைக்கி நிறைய பேர் அலையிறாங்க, நிறைய வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்படிப்பட்டவங்களும் இந்த அகத்திக்கீரையை சாப்பிடும்போது உடல் ஆரோக்கியமாக இருக்கும். உடலில் இருக்க வெப்ப சூடும் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சிடும். இது போக பித்தம் அப்படிங்கிற பிரச்சனையும் நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ பித்தத்தால் வாந்தி, மயக்கம் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வருது. அவங்களும் இந்த அகத்திக்கீரையை எடுத்துக்கும் போது உடல் ஆரோக்கியமாக இருக்கிறத அவங்களால பார்க்க முடியும். அகத்திக்கீரையில் எண்ணற்ற மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்துருந்தோம். அதே போல் வந்துட்டு எதுக்கு இது சிறந்த நிவாரணத்தை கொடுக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ நம்ம சொல்ல போகிற இந்த வழிமுறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த பிரச்சனையிலேருந்துலாம் நீங்கள் விடுபடலாம். குறிப்பிட்டு சொல்லணும்னா இப்போ பல பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஐம்புலன்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, கண்ணு, மூக்கு, வாய் அப்படின்னு சொல்லிட்டு ஐம்புலன்கள் இருக்குது. இது எல்லாத்துலேயுமே வந்துட்டு எரிச்சல் அப்படிங்கிறது எப்பயாச்சும் ஏற்படும். அதே போல் உள்ளங்கை உள்ளங்காலெல்லாம் வந்து எரிச்சல் ஏற்படும். அப்படிப்பட்டவங்க வந்து அகத்திக்கீரையோட வேர்பட்டை சேகரிச்சுட்டு 10 கிராம் அளவுக்கு வந்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் தண்ணீரில் போட்டு அதை கொதிக்க வச்சு அதை நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த எரிச்சல்லாம் குணமடைகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இதே அகத்திக்கீரையோட வேர்பட்டை, இன்னொரு பக்கம் வந்து ஊமத்தையம் இலைன்னு சொல்லுவாங்க, அதோட வேர்பட்டையும் சேர்த்து ஒரு சம அளவுக்கு எடுத்துக்கணும். இதை எடுத்து நம்ம வந்து 10 போல் நம்ம தடவிட்டு வரணும். எதுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய பேர் இப்போ வாதத்தால் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால வீக்கம் ஏற்படும், வலி அப்படிங்கிறது அதிகரிச்சுட்டு போகும். ஸோ அவங்கெல்லாம் வந்து 10 போல் வந்துட்டு இதை தடவிட்டு வந்தாங்க அப்படின்னா அதுலேருந்து வலியிலேருந்து நிவாரணம் பெறலாம். அந்த வீக்கமும் குறையறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. குறிப்பிட்டு சொல்லணும்னா எந்த ஒரு மூலிகையும் சரி, எந்த ஒரு மருத்துவத்தையும் நம்ம அதிக அளவில் எடுத்துட்டோம் அப்படின்னா வந்துட்டு ஆபத்து தான் நமக்கு கொடுக்கும் இல்லையா? ஸோ அந்த விதத்தில் நம்ம இந்த கீரையை அதிக அளவில் எடுத்துட்டோம்னா வாய்வு தொல்லை வந்துட்டு அதிக அளவில் நமக்கு கொடுக்கும். முக்கியமாக வந்துட்டு இந்த பித்தம் பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்குது. அதுலேருந்து வந்துட்டு இந்த கீரையை நம்ம சாப்பிடும் போது நல்ல ஒரு நிவாரணியாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் வந்துட்டு இந்த செரிமான கோளாறு பிரச்சனை அப்படிங்கிறது ஏகப்பட்ட பேருக்கு இருக்குங்க. ஸோ அப்படிப்பட்டவங்க அகத்திக்கீரையை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா அந்த செரிமான கோளாறு பிரச்சனையிலேருந்து கூடிய சீக்கிரமே விடுபடலாம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய பேருக்கு வந்துட்டு நாள்பட்ட நோய்கள் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்குது. குறிப்பிட்டு சொல்லணும்னா சர்க்கரை நோய், அதுக்கப்புறம் ரத்த அழுத்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வியாதிகளை வந்து சந்திச்சிட்டு இருக்காங்க. அதுக்காக ஏகப்பட்ட மருந்துகளை தொடர்ந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அப்படிப்பட்டவங்க பார்த்தீங்கன்னா இந்த அகத்திக்கீரையை சாப்பிடவே கூடாது. ஸோ அப்படி சாப்பிட்டாங்க அப்படின்னா அந்த மருந்தோட வீரியம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியாயிடும். அதனால் அகத்திக்கீரையை தொடர்ந்து வந்துட்டு இந்த மருந்துகளை எடுத்துக்கிட்டு இருக்கிறவங்க சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் வந்து இந்த அகத்திக்கீரையை நம்ம வந்துட்டு அதிக அளவில் சாப்பிட்டோம் அப்படின்னா ரத்த சோகை, அதுக்கப்புறம் வந்துட்டு சரும பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பிரச்சனைகள் நமக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால அளவோடு நம்ம எடுத்துக்கிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது. கண் பார்வை பிரச்சனை அப்படிங்கிறது இப்போ இருக்கிற காலகட்டத்தில் குழந்தைகள் முதல் பெரியவங்க வரை எல்லாருக்குமே இருக்குது. அதுலேயும் குழந்தைகள் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு 5 வயது முதலே எல்லாருமே வந்து கண்ணாடி போடுறத இப்போ நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ அப்படிப்பட்டவங்க பார்த்தீங்கன்னா அகத்திக்கீரையோட சாறு 20 மில்லிகிராம் வரை எடுத்து சாப்பிட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா அந்த கண் பார்வை பிரச்சனை அப்படிங்கிறது கூடிய சீக்கிரமே வந்து குணமடைய வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த தலைவலி பிரச்சனை அப்படிங்கிறது நாளுக்கு நாள் எல்லாருக்குமே அதிகரிச்சுட்டு வருது. அப்படிப்பட்டவங்களும் இந்த சாறை வந்துட்டு அருந்திட்டு வரும்போது நல்ல ஒரு நிவாரணியாக அவங்களால பார்க்க முடியும். இது மட்டும் இல்லாமல் இந்த இருமல், அதுக்கப்புறம் சளி பிரச்சனை அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்கிற விஷயம்தான். ஸோ சீசனுக்கு சீசன் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இந்த பிரச்சனை வர ஆரம்பிக்கும். அப்படிப்பட்டவங்க வந்து அகத்திக்கீரையோட சாற்றை எடுத்து சாப்பிட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து இந்த இருமல், அதுக்கப்புறம் நெஞ்சில் இருக்க சளி எல்லாமே வெளியில் வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா சரும பிரச்சனைகள் இருக்கும். அப்படி சரும பிரச்சனைகள் இருக்கிறவங்க வந்து அகத்திக்கீரையை நம்ம எடுத்துக்கும் போது நல்ல ஒரு பலனாக இருக்கும். அதை எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா அகத்திக்கீரையோட வேர்பட்டையை வந்துட்டு நம்ம அரைச்சி மைய அரைச்சிக்கணும். ஸோ அதுக்கப்புறமா அதை 10 போல் தடவிட்டு வந்தோம் அப்படின்னா கூடிய சீக்கிரமே வந்துட்டு நல்ல ஒரு மருந்தாக இந்த ஒரு மருந்து இருக்கும் அவங்களோட அந்த ஒரு பிரச்சனைக்கு அப்படின்னு சொல்லி ஆகணும். பொதுவாகவே கீரை அப்படின்னு சொன்னாலே குளிர்ச்சி தன்மை உடையது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அதுலேயும் தனி சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு பார்த்தோம்னா அகத்திக்கீரையை சொல்லியே ஆகணும்.
அந்த விதத்தில் அகத்திக்கீரை மட்டும் கிடையாது, அதோட வேர், பூ, பட்டை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே வந்துட்டு மருத்துவ குணங்கள் எண்ணற்றது நிறைஞ்சிருக்கு. இது மட்டும் இல்லாமல் பல நோய்களுக்கு ஒரு சிறந்த மருத்துவமாக இருக்குது. அதுலேயும் குறிப்பாக மாதவிலக்கு பிரச்சனை அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இருந்துகிட்டே இருக்குது. முறையற்ற மாதவிடாய் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கு இல்லையா, அவங்களாம் வந்து இந்த அகத்திக்கீரையை சாப்பிடும் போது வந்து முறையான மாதவிலக்கு வந்து அவங்களால பார்க்க முடியும். இதை வந்து வழிமுறையை பயன்படுத்தும் போது. அது மட்டும் இல்லாமல் மனிதர்களை தாண்டி மாடுகளும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த அகத்திக்கீரை கொடுக்கப்படுது. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா மாடுகளுக்கு வந்து இந்த பால் அப்படிங்கிறது அதிக அளவில் சுரக்கும் அப்படிங்கிறதால தான். இது போக நாட்டு மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு அகத்திக்கீரையோட பூ இது வந்துட்டு அதிக அளவில் வந்து எதுக்கு கொடுக்கப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா மாலைக்கண் பிரச்சனை, இருமல், சளி பிரச்சனை, தலைவலி பிரச்சனைன்னு சொல்லிட்டு இப்படி இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்துட்டு இந்த பூ வந்துட்டு அதிக அளவில் பயன்படுத்தப்பட்டுட்டு இருக்கு. இது போக இன்னைக்கு காலகட்டத்தில் நிறைய பேர் வந்துட்டு புகைப்பிடிக்கிற பழக்கத்தை வச்சுருக்காங்க. அது ரொம்ப ரொம்ப தவறான ஒன்று, உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கக்கூடிய ஒன்று. ஸோ அப்படி தொடர்ந்து புகையிலை பிடிக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதயத்தும் வந்துட்டு ரொம்ப பலவீனமாக இருக்கும். ஸோ இதயம் வந்து பலம் பெறத்துக்காக என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா அகத்திக்கீரையை வந்து அவங்க சாப்பிட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா நல்ல ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை அவங்களால பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து இதில் அதிகமாக இருக்கிறதால நோய் எதிர்ப்பு சக்தியும் இதில் அதிக அளவில் இருக்குது. அகத்திக்கீரையில் பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு சத்தும் இரும்பு சத்தும் அதிக அளவில் இருக்குது. இது குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது குழந்தைகளுக்கு வந்து இந்த எலும்பு அப்படிங்கிறது பலம் பெறுது. குழந்தைகளுக்கு மட்டும் கிடையாது, வயது ஆக ஆக பெரியவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா எலும்பு தேய்மானம் அப்படிங்கிறது வந்துட்டு வரும். ஸோ அதனால் அவங்களும் வந்துட்டு இப்படி இந்த அகத்திக்கீரையை சாப்பிட்டுட்டு வரும்போது எலும்பு வந்துட்டு பலம் பெறதை அவங்களால பார்க்க முடியும். இப்படி எண்ணற்ற மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருக்க அகத்திக்கீரையோட மருத்துவ குணநலன்கள் பற்றி நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. இது மாதிரி வேறொரு வீடியோவில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம்.